அண்ணன் vadivel அவர்கள் வந்து இரண்டு மாத காலத்துக்கு முன்பே என்னிடம் சொன்னார், கேப்டன் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காரு, ரொம்ப வருத்தமா இருக்குனே அப்படின்ட்டு அந்த வருத்தத்தை பகிர்ந்துகிட்டார் என்கிட்ட. ஆஹ் நேற்று இரவு கூட நானும் அண்ணனும் பேசிட்டு இருந்தேன், vadivel அண்ணனும். தொடர்ந்து ஒரு மூணு நாட்களாக என்னோட தொடர்புல அவரோட பேசிட்டு தான் இருக்கேன். அப்ப நேற்று பேசும்போது ஒவ்வொருத்தவங்களோட இறப்பும் நினைக்கும் போது வருத்தமா இருக்குண்ணே, ஆஹ் போண்டாமணி இறந்து போயிட்டாப்புல வருத்தமா இருக்கு, என்னுடைய சூழல் போக முடியாதனால சிலர் தப்பா நினைக்கிறாங்க என்னைய, இறப்புகளுக்கு போக முடியாம ஆஹ் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு தான் பேசினாரு. அதே மாதிரி கேப்டன் தேமுதிக தலைவர் vijayakanth அவர்கள் உடல்நிலை சரியில்லாம இருப்பதை சொல்லி வருத்தப்பட்டாரு. இந்த மாதிரி கேப்டன் வர உடல்நிலை முடியாம இருக்காருண்ணே, நல்ல மனுஷன், நல்ல மனிதர், அவருடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து அவர் வந்து இன்னும் அக்கறை செலுத்தியிருந்தா நீண்ட நாட்கள் இருந்திருக்கலாம். அண்ணன் வடிவேலை பொறுத்த அளவுக்கு அந்த நடந்த சம்பவங்களை வந்து கடந்து போயிட்டாரு. அதை வந்து ஒரு அதை ஒரு கெட்ட கனவை தான் நினைச்சுக்கிட்டாரு. அதே மாதிரி கேப்டன் அப்படி கிடையாது. கேப்டன் vijayakanth பொறுத்தளவு கோவப்படார் ஒழிய ஒரு நல்ல மனிதர், தமிழ் பற்றாளர், ஈழ விடுதலையில் ஈழ விடுதலை போராட்டத்தில் அக்கறை உள்ளவர். அதனால்தான் அவருடைய பையன் மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வச்சாரு. அப்படி பல்வேறு காவேரி காவேரி ஆற்று உரிமைக்காக உண்ணாவிரதம் இருந்தாரு. ஈழத்தமிழருடைய அந்த படுகொலை கண்டித்து உண்ணாவிரத போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. இரண்டாவது தலைவர் எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் இந்த அரசியல் முன்னெடுப்பதற்கு தேர்தல் பாதைக்கு வரும்போது அவரை வரவேற்று மகிழ்ந்ததில் captain vijayakanth ஒருவர். ஏனால் விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இல்லாமல் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க கட்சி என்று captain vijayakanth அவர்கள் தொடர்ந்து எழுச்சி தமிழரை பாராட்டு தெரிவித்துக் கொண்டிருந்தார். நான் நடிகர், நான் சினிமாவில் நடிகர், நீங்கள் அரசியல் இயக்குனர் என்று தலைவர் எழுச்சி தமிழரை கேப்டன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனிதர் தான். அவர் யார்கிட்டையும் வெறுப்பா நடந்துக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அதை அண்ணன் vadivel அவர்களும் வருத்தம் தெரிவித்து வருத்தம் தெரிவித்துக் கொண்டு கொண்டுதான் இருக்கார். ஏன்னா அவர் வந்து குறிப்பா மதுரைக்காரரு. மதுரையில இருக்க எல்லாத்துக்குமே ஒரு அன்பு பாசம் எல்லாம் இருக்கும். ஏன்னா மதுரைக்குனே ஒரு குணம் இருக்கு. எவ்வளவுதான் கோபதாபங்கள் இருந்தாலும் ஒருடைய இறப்பு நிகழ்வோ இறப்போ இருந்துட்டா வருத்தப்படுவாங்க, அந்த குடும்பமே துக்கத்துல இருப்பாங்க. அண்ணன் vadivel அவர்களும் அப்படிதான் துக்கத்தில் இருக்கிறார். இல்ல, வடிவேலனை பொறுத்தளவுக்கு ஒரு நன்றியுள்ள மனிதர் தான் அது. அவர் வந்துட்டு அவரை பழகாதவங்க தான் குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. ஒரு நல்ல மனிதர். அதே மாதிரி கேப்டன் நல்ல மனிதர். நம்ம அவர்கிட்ட பழகல வைக்கல. ஆனால் தொண்ணூத்தி ஆறு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நான் சென்னை சாலிகிராமத்தில் காவேரி தெருவில் இன்றைக்கு திரைப்பட நடிகராக இருக்கும் நண்பர் புரோட்டா சூரி அவரும் இயக்குனர் வெற்றி மகாலிங்கம் அவருடைய அறையில் அந்த சாலிகிராமம் காவேரி தெருவில் நான் தங்கியிருக்கேன். அப்படி தங்கி இருக்கும் காலத்துல ரொம்ப பசிக்கும், சாப்பாடு கஷ்டப்படுவோம். அப்ப அந்த கேப்டன் அலுவலகத்தை போய் சாப்பிட்றதுக்காக ஆஹ் சொல்லாமலாம் போவோம் ஒருத்தவங்களும், அப்படிதான் போய் சாப்பிட்டுருக்கோம். ஏன்னா வந்து சினிமால இருக்க பல்வேறு பேருக்கு இன்றைக்கு இருக்காங்க, ஒரு அரசியல்ல ஆஹ் பிரபலமா இருக்காங்க, எல்லாத்துக்குமே காரணம் கேப்டன் தான். பல்வேறு உதவி செஞ்சிருக்காரு. நீங்க அவர் அலுவலகத்துக்கு போனோம்னா ஆஹ் யாரா இருந்தாலும் சாப்பிடலான்றது இன்னைக்கு சொல்றாங்களே. ஆஹ் அப்படி ஒரு நல்ல மனிதர், ஒரு சமத்துவமான மனிதர். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் ஆஹ் நம்ம விட்டு பிரிஞ்சிருக்காரு. ஏன்னா நீங்க அவருடைய இறப்புங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா சமூக ஊடகத்துல இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருக்கட்டும், இல்ல தலைவருடைய இரங்கல் செய்தியா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப வருத்தத்தோட தான். நம்ம குடும்பத்துல ஒருத்தர் இறந்தா எப்படி இருப்பான், அப்படிதான் இந்த இறப்பை எல்லாரும் பாக்குறோம். அதுல எல்லாருமே கல கலந்துக்க நினைக்கிறோம். அந்த இரங்கலை நாமளும் பகிர்ந்து நினைக்கிறோம். ஏனால் எந்த ஒரு சாதி மதத்துக்கும் ஆட்படாத மனிதர் கேப்டன் அவர்கள். ஆமா, ஏன்னா அரசியல்ல வந்து சாதி வந்து பெருசா இருக்கும். ஆனால் அவர் எந்த ஒரு சாதி வட்டத்துக்குள்ளும் தன்னை ஆட்படுத்தாத மனிதர். ஆஹ் தமிழர்களுக்காக, தமிழ் சமூகத்திற்காக திரைப்படங்களில் இருக்கட்டும், பொது வாழ்க்கையில் இருக்கட்டும், அவருடைய பங்களிப்பு என்பது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பங்களிப்பு தான். ஏன்னா அலை ஓசைன்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் வந்து ஒரு பாடல் இருக்கும். ஆஹ் சேரி மக்கள் எல்லாம் வந்து கோயிலுக்குள்ள போவாங்க. அங்க பண்ணையாரா இருக்கும் ராதாரவி கோயிலுக்குள்ள விட மாட்டாரு. அதை எதிர்த்து vijayakanth அவர்கள் கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போவாங்க. அப்ப போராடடா வாழேந்தடா அப்படின்னு ஒரு பாடல், போராடடா வாழேந்தடா வேங்கைகளும் தூங்காதடா அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடல்ல அப்பட்டமாவே வந்துட்டு இன்னும் இங்கு பல்லு பாறை என சொல்லும் மடமைகள் உள்ளதாடான்னு சொல்லி அஹ் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பெயர்களை வச்சிருப்பாங்க. அந்த பெயர்களை அந்த காலகட்டத்துல வளர்ந்து வரும்போது புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் பாடியது ஒடுக்கப்பட்ட சேரி மக்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமா இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அந்த பாடலை தான் நாங்க வந்து அஹ் ஒளிபெருக்கில பயன்படுத்துவோம். போராடடா வாழேந்தடா பாடல் இன்றைக்கும் கிராமத்தில் நடைபெறும் திருவிழாக்களிலும் நடன நிகழ்ச்சிகளிலும் சேரிகளை ஒழிச்சு கொண்டுதான் இருக்கு அலை ஓசை. அப்படி ஒரு புரட்சிகரமான பாடல். இந்த அந்த பாடல் வந்து குறிப்பா விடுதலை சிறுத்தை கட்சி வளரும் காலத்தில் தொண்ணூறு தொடக்கத்தில் இந்த பாடல் தான் எல்லா சேரிகளிலும் போடுவோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உள்ள வரும்போதே இந்த பாடல் போடுவோம்.
மேடை விட்டு இறங்கும் போது இந்த பாடலை போடுவோம் மதுரையில. அப்படி ஒரு பாடலுக்கு சொந்தக்காரர். ஆஹ் அப்படிலாம் யாரும் சினிமாவில் நடிக்க மாட்டாங்க வளரும் போது. ஆஹ் ஐயோ அது ஒரு சாதி பாடலா இருக்கு, இது ஒரு புரட்சிகர பாடலா இருக்குன்ட்டு ஓடி ஒளிஞ்சிருவாங்க. ஆனால் அவர் ஒரு சமத்துவ நாயகன், சாதி மதம் கடந்து தமிழர்களை ஒன்று சேர்க்கிற வளரும் போதே இப்படி ஒரு மகத்தான கலைஞன் இருந்திருக்காரு. அவரை நினைச்சு தமிழ் சமூகம் பெருமைப்படுது. ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவர் நூத்தி ஐம்பது படத்துக்கு மேல் நடித்திருந்தாலும் மாற்று மொழியில போய் ஒரு நடிக்கல. கேப்டன் அவர்கள் மாற்று மொழி படங்களை போய் நடிக்கல. அஹ் அவர் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் நடிச்சிருப்பார். அவர் தமிழ் மீது பற்றுள்ளனால் மாற்று மொழி படத்தை அவர் விரும்பல, நடிக்கல. பல இயக்குனர், புதிய இயக்குநர்களுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. புதிய இயக்குநர்கள், புதிய இசையமைப்பாளர்கள், புதிய தயாரிப்பாளர்கள், புதிய நடிகர்களை உருவாக்கியிருக்காரு. அண்ணன் மன்சூர் அலிகான் கூட அஹ் அப்படிதான் இன்னைக்கு திரையுலகில் இருக்காரு. வந்து பல்வேறு நடிகர்ல முன்னுதாரணம் சொல்லலாம். அப்படி ஒரு மகத்தான கலைஞன், நல்ல மனிதர். நீங்க திரைப்பட நடிகர், அரசியல்வாதி, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு captain vijayakanth அவர்கள் தமிழ் சமூகத்தில் நல்ல மனிதர் என்று பெயர் எடுத்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு கூட்டம் அஹ் உண்மையாவே அவர் அரசியலை தாண்டி கூடுகிற கூட்டமா தான் பாக்குறார். அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, அந்த அரசியல் கட்சியை தாண்டி இந்த கூட்டம் கூடுது அப்படின்னா அது அவருடைய நல்ல மனிதருக்கான கூடுற கூட்டம் தான் இந்த இறப்பு நிகழ்ச்சி நாங்க பாக்குறோம். நன்றி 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 நன்றி.